அட இவருக்கா இப்படி ஒரு சூழ்நிலை வரணும் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் நம்ம நடிகரும் டைரக்டருமான rajkiran அவர்களுடைய ரீசண்டான சூழ்நிலை இருக்கு. இவருடைய வளர்ப்பு மகள் தான் பிரியா. சின்னத்திரை நடிகர் முனிஷ் ராஜாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணினாங்க. அந்த டைம்லயே பரபரப்பா பேசப்பட்டாங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா இவங்களும் இவருடைய கணவரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாக்கள்ல அவங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது பயங்கரமா வைரலாச்சு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன வந்திருக்குன்னா, சோசியல் மீடியாக்கள்ல rajkiran அவர்கள் எழுதின மாதிரியான ஒரு letter வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. தமிழ் சினிமால கிராமத்து பாங்கான படங்கள்ல நடிச்சு மக்கள் மத்தியில தனக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்துல வச்சிருக்கவர் தான் நடிகரும் டைரக்டருமான rajkiran அவர்கள். அவங்களுடைய வளர்ப்பு மகள் தான் பிரியா. அவங்களோட பேச்சையும் மீறி நாதஸ்வரம் அப்படிங்கிற தொடர்ல ரொம்பவே பரிச்சயமான முனிஷ் ராஜாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணுனாங்க. அந்த டைம்லயே rajkiran அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே இதுக்கப்புறம் என்னுடைய பெயரை பிரியா அவர்களும் சரி இல்ல அவங்களுடைய கணவரும் சரி எந்த இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாது, ஒருவேளை பயன்படுத்தினா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ rajkiran அவர்கள் எழுதின மாதிரியான பரவிட்டு இருக்கக்கூடிய கடிதத்துல என்ன இருக்குன்னா, நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரியாவை வார்ன் பண்ணினேன். உண்மையை சொல்லணும்னா முனிஷ் ராஜா அவர் மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்தாரை சேர்ந்த எல்லாருமே பணக்கார குடும்பத்தை டார்கெட் பண்ணி பெண்களை இந்த மாதிரி வசியம் பண்ண வச்சு பணத்தை பறிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணம் கொடுக்காததால, நினைச்சது நடக்காததால பிரியா அவர்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முனிஷ் ராஜா பயங்கரமா கொடுமைப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா மகளை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் இப்ப நான் தான் ஆறு மாத காலமா பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.